Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
உணவு வேண்டும் என்றால் பாலியல் உறவு கொள்ள வேண்டும் என காசா பெண்கள் வற்புறுத்தப்படுவதாக பெரும் அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது நடத்திய திடீர் தாக்குதலில் சுமார் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்று ஐம்பத்து ஓரு பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கை காரணமாக பாலஸ்தீனம் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதலில் பாலஸ்தீன மக்கள் சுமார் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல் காரணமாக பாலஸ்தீனத்தின் காசாவுக்கு அனுப்பப்படும் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ பொருட்களை எல்லையில் இஸ்ரேல் ராணுவம் தடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பசி காரணமாகவும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் பொதுமக்கள் பலர் உயிரிழந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அண்மையில் காசாவில் உணவு பஞ்சம் நிலவுவதை ஐநா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் காசா பெண்கள் அங்கு நிவாரண உதவிக்கு வரும் ஆண்களால் பாலியல் தொல்லைக்கு ஆளாவதாக உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உதவிகளை வழங்க வரும் ஆண்கள் காசா பெண்களின் தொலைபேசி எண்களை பெற்றுக்கொண்டு பின்னர் தவறான நோக்கத்தில் தொடர்பு கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர், உணவு வழங்குவதாக கூறி அதற்கு பதிலாக தங்களுடன் பாலியல் உறவில் ஈடுபடுமாறு கேட்பதாக காசா பெண்கள் கூறியதாகவும் இதற்கு காசா பெண்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. உள்ளூர் ஆண்கள் கூட இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. காசா பகுதியில் செயற்படும் மனித உரிமை அமைப்புகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியதோடு காசாவில் வசிக்கும் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் கவலை தெரிவித்துள்ளது.
Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.